வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
விருச்சிக ராசி கன்னி லக்னம். இந்த விருச்சிக ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களை தைரியசாலிகள், தன்னம்பிக்கை மிகுந்தவங்க, சுய முன்னேற்றத்தை விரும்பக்கூடியவங்க, உதவும் மனப்பான்மை கொண்டவங்க, கடினமான வேலைப்பாடுகளை செய்யக்கூடியவங்க, அதீத சிந்தனை ஆற்றல் மற்றும் தேடல் மனப்பான்மை கொண்டவங்க, கோபக்காரர்கள், பிடிவாதக்காரர்கள், தனிச்சு செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு பல விதங்களில் இவங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இயற்கையாகவே புத்தி சாதுரியமும் நல்ல செயல்திறனும் கொண்டவங்க. பட் இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி அவசரத்துலேயும் கோபத்துலேயும் இவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. பொதுவாகவே இந்த விருச்சிகம் அப்படின்னு எடுத்துட்டாலே ஆக்ரோஷம், கோபம், பிடிவாதம் இதெல்லாம் இருக்கும். அதை அவ்வளோ சீக்கிரம் வெளிப்படுத்த மாட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அது உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க. பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்காதான், பட் இருந்தாலும் சரி பரவாயில்ல, அப்புறமேல் சரி பண்ணிக்கலாம், அப்புறமேட்டுக்கு சொல்லிக்கலாம் அப்படின்னு பொறுமையாக இருந்துட்டு இருப்பாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே அது பொறுக்க முடியாது, எரிமலை போல் வெடிக்கவே செய்யும்.
அதாவது இந்த விருச்சிக ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க மன ரீதியாக போராட்ட குணம் கொண்டவங்க. ஆனால் புத்தி ரீதியாக சாதுரியமாக செயல்படக்கூடியவங்க, சமாதானத்தையும் நட்பையும் விரும்பக்கூடியவங்க. மனசளவில் இவங்களுக்கு எந்த ஒரு விஷயம் சுலபமாக கிடைச்சிருச்சு அப்படின்னா அதில் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. எல்லாத்தையுமே ரிஸ்க் எடுத்து செய்யணும், கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி அதை அடையணும். கிட்டத்தட்ட ஒரு அட்வென்ச்சர் லைஃப் மாதிரி யாராலும் ஈஸியாக செய்ய முடியாத ஒரு காரியத்தை தான் வந்து கஷ்டப்பட்டு தன்னுடைய சொந்த முயற்சியால் அதை செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படிங்கிற அந்த மன திருப்தி தான் இவங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். ஸோ மன ரீதியாக அந்த போராட்ட குணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாக வேலை செஞ்சு இது எல்லா விஷயங்களும் பொருத்தி பார்க்கலாம். பட் கேரக்டர் வைஸ் அப்படி கிடையாது. ரிஸ்கெல்லாம் எடுக்க முடியாதுப்பா, எதாக இருந்தாலும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், ஸ்மார்ட்டாக சிம்பிளாக ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இப்படி இந்த புத்திக்கும் மனதிற்கும் இடையே ஆன அந்த கான்ட்ரவர்சியான போராட்ட நிலையில் தான் இவங்களுடைய மொத்த வாழ்க்கையே சென்று கொண்டிருக்கும். அதாவது ஜென்ரலாக இவங்களுடைய லைஃப்பில் இவங்க எப்படி இருக்காங்க, என்னெல்லாம் செஞ்சாங்க, என்ன மாதிரியெல்லாம் இருந்துட்டு வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் இவங்களுக்குள்ளேயே ஒரு போராட்ட நிலை அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கும். தன்னை ஏதாவது ஒரு வகையில் நிரூபிக்கணும், அங்கீகாரம் பெறணும், தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும் அப்படின்னு ரொம்ப பர்சனலாக இவங்களுக்குள்ளேயே போராடிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. அதனாலேயே இந்த புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் ரொம்பவே குறைவாகத்தான் இருக்கும். அதாவது அது ரிலேட்டடாக தான் எல்லா விஷயங்களும் செய்வாங்க. பட் பர்சனலாக அதில் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவும் குறைவு. பட் பர்சனல் லைஃப் அப்படின்னு வரும்போது ரொம்பவுமே கேர் அண்ட் கன்னிங்காக இருப்பாங்க. எதாக இருந்தாலும் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செய்வாங்க. அதில் அஃபெக்ஷனும் இருக்கும், சில கண்டிஷன்ஸும் இருக்கும். எதாக இருந்தாலும் தன்னுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் செய்யக்கூடியவங்க. மற்றவங்க இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது என்றைக்குமே முடியாத ஒரு காரியம். ஒரு கட்டம் வரைக்கும் யாரோ ஒருத்தர் உங்களுடைய ஃபாலோவர்ஸாக இருப்பாங்க. பட் அதற்கு பிறகு பெரும்பாலும் இவங்க தனிச்சு செயல்படக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. அதாவது இவங்களுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் தான் இவங்களுடைய வாழ்க்கை நகர்வுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதனால் இந்த விருச்சிக ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு சுய ஜாதக கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இவங்களுக்கு சுய ஜாதக அமைப்பில் கிரகங்கள் சாதகமாக வேலை செஞ்சது அப்படின்னா இவங்களோட வாழ்க்கையில் இந்த மாதிரியான குழப்பங்கள் போராட்டங்கள்லாம் இருந்தாலும் கூட அதை எல்லாத்தையும் சமாளித்து தன்னுடைய அடையாளத்தை பதித்து வருவாங்க. தனக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கி அதற்கு மற்றவங்களையும் பின்பற்ற வைக்கக்கூடிய திறமை பெற்றவங்களாக இருப்பாங்க. மற்றவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டிகளாக மாறுவாங்க. பட் அதுவே சுய ஜாதகம் இவங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா இந்த விஷயத்திற்காக வாழ்க்கை முழுவதும் போராடி கொண்டிருப்பவங்களாக இருப்பாங்க. சம்திங் ஏதோ ஒன்று வாழ்க்கை முழுவதும் இந்த மாதிரியான தேடல்கள்லையே அவங்களுக்கு போய்கிட்டு இருக்கும்.
எதையாவது ஒன்று பண்ணி தன்னுடைய லட்சியத்தை அடையணும், லட்சியத்தை அடையணும்னு அதை தேடிக்கொண்டே இருப்பாங்க. ஸோ பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃபிஷெல்லாம் கிடையாது. லாப நோக்கத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. காரண காரியங்களோடு ஏதாவதாக இருந்தாலும் அதை அப்படி செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. வேஸ்ட்டாக எதுவும் ஆயிடக்கூடாது, வெட்டி வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான கோட்பாடுகளை கொண்டவங்களாகத்தான் இருப்பாங்க. பொதுவாகவே தன்னம்பிக்கை, தைரியம் இவங்ககிட்ட அதிகமாக வேலை செய்யும். வாழ்க்கையில் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி துவண்டு போகக்கூடியவங்க அல்ல. கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பட் அதுக்காக சும்மா இருக்க முடியாது. Life must be go on அப்படிங்கிற கான்செப்டில் எப்போவுமே சிறப்பாக செயல்படக்கூடியவங்க. ஸோ வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த ஏற்ற இறக்கங்கள், மேடு பள்ளங்களெல்லாம் இவங்க பெருசாக பொருட்படுத்தவே மாட்டாங்க. வாழ்க்கை அப்படின்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த யதார்த்தத்தை உணர்ந்து கொண்டு இயற்கையாகவே செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு யாருடைய அட்வைஸும் தேவைப்படாது. இவங்களே மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய நிலையில தான் இருப்பாங்க. பட் என்னன்னா மன ரீதியாக இவங்க கொஞ்சம் கோபக்காரராகவும் பிடிவாதக்காராகவும் அவசரக்காரங்களாகவும் இருப்பாங்க. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது வந்து அவங்களுக்கே புரியும். பட் இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நிலையில் அது எப்போவுமே வேலை செஞ்சுட்டு இருக்கும். குடும்ப அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே இந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகத்தான் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது ஒன்று. பட் இருந்தாலுமே குடும்பத்துக்குள்ள ஒரு நிலையான விஷயங்கள் இல்லைன்னா ரொம்பவே அட்டாச்மெண்ட்டான விஷயங்களை எதிர்பார்க்கவே முடியாது. எப்போ பாரு ஏதாவது ஒரு அரசல் புரசலான விஷயங்கள் குடும்பத்துக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். பட் நார்மலாகவே இவங்க வந்து குடும்ப விஷயங்கள் காரியங்களில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுக்கக்கூடியவங்க அல்ல. கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற மாதிரி இவங்க அந்த விஷயங்களை கொஞ்சம் யதார்த்தமாகத்தான் இருப்பாங்க. பட் இருந்தாலுமே இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கான்ட்ரவர்சியான நிலையில் ஜிக்ஸாக் மாதிரி மாறி மாறி செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லான விஷயங்களை தொடர்ந்து எதிர்பார்க்க முடியாது. அதனால் குடும்ப விஷயங்கள், காரியங்கள், குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்லாம் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும். அதாவது குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கும்போது பெருசாக நிறை குறை அப்படின்னு சொல்கிறதுக்கு இருக்காது. பட் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். பெரும்பாலும் இவங்களுடைய பெற்றோர்களும் இவங்களை போல தான் கடமையை செய் பலனை எதிர்பாராது அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கையில் அவங்கவுங்களுக்கு குறித்தான விஷயங்களை கரெக்டாக செஞ்சுட்டு போயிடுவாங்க. பட் பெருசாக அட்டாச்மெண்ட், சென்டிமெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இவங்களுடைய தாயாருக்கு ஆன்மீக விஷயங்கள், உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நிறைய வெளியிடங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியிடங்களுக்கு போயிட்டு வரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பட் அதே நேரம் உறவினர்களால் இவங்களுடைய தாயாருக்கு சில சங்கடங்கள் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் இவங்களுடைய தந்தையும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த விஷயத்தை காட்டிலும் வெளி விஷயங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எப்போவுமே மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் இவங்க அதிகம் பேசக்கூட செய்வாங்க. ஸோ பர்சனலாக இவங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்க முடியாது. அதனால் நார்மலாக பெற்றோர்களுக்கு உரித்தான விஷயங்கள் அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்.
அடுத்ததாக உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான நிலைகளில் வேலை செய்யும். நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க உடன்பிறப்புகள் மேலே அதிக பிரியம், பற்று பாசம் வைக்கக்கூடியவங்க. உங்களுக்கு சென்டிமெண்ட் அப்படிங்கிறது வேலை செய்யும் அப்படின்னா அது உடன்பிறப்புகள் தான் இருக்கும், குறிப்பாக இளைய உடன்பிறப்புகள். பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா எது கொடுக்கப்பட்டதோ அது திரும்பவும் எடுக்கப்படும் அப்படின்னு கீதையை சொல்கிற மாதிரி இந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு இவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு சங்கடத்தையும் கொடுத்துரும். கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா இவங்களும் இவங்களுடைய உடன்பிறப்புகளும் நிறைய விஷயங்களும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அடிக்கடி ஈகோ கிளாஷ் ஆகும், ஆனால் விட்டு கொடுத்தும் போவாங்க. ஸோ நார்மலாகவே இந்த உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்போவுமே இவங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை தான் வேலை செய்யும். இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணவே முடியாது. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி இது பெட்டர்னு நினைப்பாங்க, பட் சுச்சுவேஷன் வேறு மாதிரி மாறும். சரி அதுக்காவது பண்ணலாம் அப்படின்னு அந்த பக்கம் போவாங்க, அங்கேருந்து சுச்சுவேஷன் வேறு மாதிரி மாறும். ஸோ இப்படியே மாறி மாறி செயல்பட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கால நேர சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. அடுத்ததாக திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இது இவங்களுக்கு கொஞ்சம் பர்சனலாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க தன்னுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும், இல்லை ஆசைகள், எதிர்பார்ப்புகள் போன்ற விஷயங்கள் இருக்கும். பட் இது எல்லாமே ரொம்ப பர்சனலாக இருக்கும். அதாவது சும்மா மற்றவங்க நம்மளை பாராட்டணும், மற்றவங்க முன்னாடி நம்ம ஒரு செலிப்ரிட்டி மாதிரியெல்லாம் இருக்கணும், அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. பர்சனலாக இவங்களுடைய உள் மனதிற்குள்ள சில இனம் புரியாத ஆசைகள், எதிர்பார்ப்புகள் இந்த கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அதிகமாக வேலை செய்யும். தன்னுடைய வாழ்க்கை துணைக்காக எல்லா உதவிகளும் செய்யக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. அப்படி என்னன்னா அதே அளவுக்கு இவங்க ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கவும் செய்வாங்க. அதே போல் பர்சனலாக ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருந்தாலும் கூட குடும்ப உறவுகளால் தேவையில்லாமல் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சங்கடங்களை வரவழைத்துக் கொள்வாங்க. அதாவது மற்றவங்க பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிடையாது, இவங்களாகவே இவங்களுக்குள்ளேயே பேசி பேசி அந்த பிரச்சனையை உருவாக்கிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அதே போல் இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ட்ராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய பெற்றோர்கள் மேலே மதிப்பு மரியாதை வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவும் மாறும். இப்போ திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது இதெல்லாம் இவங்க கிராஸ் பண்ணி வர வேண்டியதாக இருக்கும். நார்மலாகவே இந்த திருமண உறவுகள், கணவன் மனைவி வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு பர்சனலாக ஒற்றுமையாக இருக்கக்கூடியவங்க. அந்யோன்யத்தன்மை, காதல், ஊடல் இதெல்லாமே இவங்ககிட்ட அதிகமாகவே வேலை செய்யும். பட் சுற்றி இருக்கிறவங்களால் சங்கடங்களை எதிர்கொள்ளக்கூடியவங்க. அதே உங்களுடைய குடும்பத்தாரை சார்ந்தவங்களாக இருக்கலாம் அல்லது வெளி உறவுகளாகவும் இருக்கலாம். யாரோ ஒருத்தங்க மற்றவங்களால் தேவையில்லாத சங்கடங்களை இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இப்போ முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கம்பேரிசனை, மற்றவங்களோட கம்பேரிசனை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றவங்களை பற்றி அதிகமாக பேசுவது, அல்லது செயல்படுவது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த திருமண வாழ்க்கை, உறவுகள் இதெல்லாம் பெட்டராக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கும். காதல் திருமணங்கள் கூட மேக்சிமம் இவங்களுக்கு கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு கலவையான நிலைகளில் வேலை செய்யும். பெரும்பாலும் இவங்களுக்கும் இவங்களோட குழந்தைகளுக்கும் மன ரீதியான விஷயங்கள் நிறைய இதில் ஒத்து போயிடும். இவங்களைப் போலவே இவங்களுடைய குழந்தைகளும் பிடிவாதக்காரர்கள், கோபக்காரர்கள், நல்ல செயல் வீரர்கள், தனிமையை அதிகம் விரும்பக்கூடியவங்க. பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்களோட குழந்தைகள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இவங்களால் ஈஸியாக கணிக்க முடியும். பட் பிரச்சனை என்னன்னா குழந்தைகளோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா குழந்தைகள்கிட்ட எப்போவுமே ஒரு அதீதமான கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது வந்து போய்ட்டும் காரசாரமான விவாதங்களாக அது மாறும். குழந்தைகளுடைய வயதிற்கேற்ப அந்த விஷயங்களை வித்தியாசங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். குழந்தைகள் வளர வளர இவங்களுக்கும் அவங்களுக்குமான அந்த கேப் அப்படிங்கிறது இருக்கும். பட் உறவு முறைகளை பெருசாக விரிசல்கள் அப்படிங்கிறது ஏற்படுறது இல்லை. இவங்க எப்படி பெற்றோர்கள் வகையில் கடமை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் இவங்களுடைய குழந்தைகள்கிட்ட அப்படி இருக்க முடியும். குழந்தைகள் அப்படின்னு வரும்போது அந்தந்த வயதிற்கு உரித்தான சுக சந்தோஷங்களை எதிர்பார்க்கலாம். அடுத்த நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இந்த சமாச்சாரங்கள் உங்களுக்கு பெருசாக செட் ஆகிறதில்ல அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் மன ரீதியாகவும் இவங்க பெருசாக அந்த விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. குண ரீதியாகவும் இவங்களுக்கு பெருசாக ஒட்டி மொட்டாமலும் தான் வேலை செய்யும். பெருசாக இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடுகளோ அட்டாச்மெண்ட்டோ எதையும் எதிர்பார்க்க முடியாது. பட் கால நேர சூழ்நிலைகள் காரணமாக சில நேரங்களில் நண்பர்கள் வகையில் ஈர்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். சில ஏமாற்றங்களையும் பார்த்து வருவாங்க. அப்படி இருந்தாலும் எல்லாமே ஒரு லிமிட்டட் வெர்ஷன் அப்படிங்கிற மாதிரி நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் ஒரு அளவான ஈடுபாடுகள் தான் இருக்கும். அடுத்த சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதுவுமே இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக வேலை செய்யும்னு சொல்லலாம். தன்னுடைய சுய சம்பாத்தியத்தின் அடிப்படையில் சொந்த வீடோ வாகனங்களோ வாங்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. இவங்களுடைய வாழ்நாளில் கண்டிப்பாக இவங்க பேரில் ஏதாவது ஒரு சொத்து பத்திரங்கள் எழுதுவதற்கான வாய்ப்புகள் தானாகவே அமையும். அதனால் நார்மலாகவே சொத்து சுகங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு டீசெண்டான அப்ரோச்சை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியான விஷயங்கள் நார்மலாகவே இது ஒரு கலவையான நிலைகளை தான் வேலை செய்யும். ஏன்னா ஆரம்பத்திலே சொன்னால் இவங்க லாப நஷ்ட கணக்குகள் போட்டு வேலை செய்கிறவங்க அல்ல. தனக்கு பிடிச்சது அப்படின்னா வேலை செய்வாங்க, இல்லைன்னா இல்லை. விருப்பத்தின் அடிப்படையில் தான் இவங்களுக்கு எல்லா விஷயங்களுமே ஏற்படும். பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல இவங்களுக்கு விருப்பங்கள் இருந்தது அப்படின்னா அலாதியான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எப்படியோ அது சார்ந்த விஷயங்களில் முயற்சி பண்ணி அதை அடைஞ்சிருவாங்க. அதுக்காகவே தொடர்ந்து மெனக்கெட்டுட்டே இருப்பாங்க. பட் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு நார்மலான லைஃப்பை எதிர்பார்க்கலாம். பொருளாதார வாழ்க்கை அப்படிங்கிறது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமையும். முடிஞ்ச அளவுக்கு இந்த கடன் சார்ந்த விஷயங்களை இவங்க கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மனம்தான் இவங்களுக்கு பண விஷயங்களில் ஈடுபடாதே தவிர இவங்களுடைய புத்தி பண ரீதியான விஷயங்களில் ஆர்வம் கொண்டதாகத்தான் இருக்கும். ஸோ அதன் காரணமாக சில நேரங்கள் இந்த கடன் சார்ந்த விஷயங்களால் ஈர்க்கப்படுவாங்க. இல்லைன்னா யாராவது ஒருத்தங்க இந்த 1க்கு 2 பணம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது.
அடுத்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள். நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க நல்ல செயலாற்றலும் சிந்தனை ஆற்றலும் கொண்டவங்க. புதிய விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. தேடல் மனப்பான்மை கொண்டவங்க. இவங்களுக்கு இந்த smart work, hard work, routine work இதெல்லாம் செட் ஆகாது. புதுசு புதுசாக எதையாவது ஒன்று தேடி போய்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. தன்னுடைய யூனிக்னஸை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஸோ தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அந்த மாதிரியான சமாச்சாரங்கள் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சீரான நிலையை எதிர்பார்க்கவே முடியாது. நிறைய ஏற்ற இறக்கங்கள், முன்னேற்றங்கள், பின்னடைவுகள் போன்ற விஷயங்கள்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஒரு துறைகளில் முத்திரை பதிக்கக்கூடியவங்களாக, அதாவது தனக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கி அதில் கொடிகட்டி பறக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு நார்மலான லைஃப் லீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த விருச்சிக ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க தைரியசாலிகள், திறமைசாலிகள், முன்னேற்றத்தை அதிகம் விரும்பக்கூடியவங்க. தனிப்பட்ட முறையில் இவங்க சிறப்பான நபர்கள் தான். மற்ற விஷயங்கள் எல்லாமே தலையெழுத்து எப்படியோ அப்படியே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.